நடிகர் sj Surya ஒரு சிறந்த நடிகர் மட்டுமல்லாமல் ஒரு மிகச்சிறந்த இயக்குனரும் கூட. பல சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை இயக்கியுள்ளார் இவர். நடிகர் அஜித், நடிகை சிம்ரன் நடித்த வாலி படத்தை இயக்கியதன் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக வலம் வரத் தொடங்கினார் sj Surya. இவர் இயக்கிய முதல் படமே மாபெரும் ஹிட்டான நிலையில ரசிகர்கள் மத்தியிலும் சினிமா வட்டாரத்திலும் மிகவும் பிரபலமானார். வாலி படத்தை தொடர்ந்து ஏ எம் ரத்னம் தயாரிப்பில் விஜய் jyothika நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் குஷி திரைப்படம். கல்லூரியில் படிக்கும் விஜய் jyothika இடையே ஏற்படும் காதலுக்கு நடுவே முளைக்கும் ஈகோவால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்ற கதைக்களத்தை கொண்டு உருவானதுதான் இந்த குஷி திரைப்படம். பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்த இந்த படம் நடிகர் விஜய் கெரியர்ல ஒரு மைல்கல்லாவே அமைஞ்சது. தற்பொழுது குஷி படம் குறித்து ஒரு சுவாரஸ்ய தகவல் ஒன்றை தயாரிப்பாளர் தேனப்பன் அவர்கள் பகிர்ந்துள்ளார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குஷி படத்திற்கு முன்பு நான் நடிகர் விஜய் சாருக்கு அட்வான்ஸ் கொடுத்திருந்தேன். மின்சார கண்ணா படத்திற்காக சுவிட்சர்லாந்துல ஷூட்டிங்ல நாங்க இருந்தோம். அப்போது நடிகர் விஜய் வாலி படம் ரொம்ப நல்லா இருக்கு, அந்த இயக்குனரிடம் கதை இருக்கான்னு கேட்க சொன்னார். sj சூர்யாவை நேரில் நான் சந்திச்சு அப்போது அவர் ஏ எம் ரத்னம் தயாரிப்பில் ஒரு படம் ஒன்று பண்ண போறேன், அதில் பிரபுதேவா ஹீரோவாக நடிக்கிறான்னு சொன்னாரு. ஏ எம் ரத்னம் என்னுடைய நண்பர் என்பதால் அவரை சந்தித்து sj Surya இயக்கத்தில் விஜய் நடிக்க ஆசைப்படுவதை சொன்னேன். சரி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டு வாரம் லண்டனுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு திரும்பிய போது ஏ எம் ரத்னம் தயாரிப்பில் குஷி என்ற படத்தை sj Surya இயக்குகிறார், அந்த படத்தில் விஜய் நடிக்கிறார் என்ற அறிவிப்பு வந்தது. அதன் பிறகுதான் பிரபுதேவாவை மாற்றி விஜய் நடிக்க கமிட் ஆனார் என்பது தெரிய வந்தது. குஷி படத்துல முதலில் பிரபுதேவா நடிக்கவிருந்ததும் அதன் பின் விஜய் கமிட் ஆன இந்த செய்தி இணையத்துல வைரலாக பரவி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.